Hi viewers, welcome to Varsha's Thottam. நாங்கள் சண்டே பிப்ரவரி வாங்க 1ஆம் தேதி மாபெரும் கிழங்குகள் மற்றும் காய்கள் திருவிழான்னு சொல்லியிருந்தாங்க. அது போயிருந்தோம். அதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு நீங்களே பாருங்கள். யாரெல்லாம் வந்தாங்க, நம்ம குரூப்பில் எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நான் இப்போ வீடியோவில் காட்டுற காய்கள்லாம் கொண்டு வந்து நான் கண்காட்சிக்கு வச்சேன். இப்போ பாருங்கள், பூஜை பண்ணுவாங்க, அதை பாருங்கள்.
இது மட்டும் இல்லாம விவசாயிகளோட வாழ்வையும் இதை இயற்கையை நம்பி இருக்க, இயற்கையை சார்ந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நல்ல ஒரு விஷயங்களை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இது ஒரு வழிவிளக்கா இருக்கணும். அது மட்டும் இல்லாம வருங்கால அடுத்த சந்ததிகளுக்கு நல்ல ஒரு சத்தான உணவை கொடுக்கணும் அப்படின்றதுதான் இந்த நிகழ்ச்சிகளோட ரொம்ப முக்கியமான ஆழமான கருத்து. இந்த காய்கறிகளை வந்து நீங்க எந்த அளவுக்கு ரசாயனம் இல்லாம நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து.
அப்புறம் நம்ம குரூப்பில் வந்தவங்க எல்லாமே வந்து ஒரு வீடியோ எடுத்தாங்க, ஃபோட்டோ எல்லாம் எடுத்தோம். நிறைய பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம குரூப்பில் இருக்கிறவங்க தான் மேக்ஸிமம் கொண்டாந்து எல்லாம் விதை பகிர்வு பண்ணியிருந்தாங்க. கட்டிங்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு தெரியலீங்களாம், தெரிஞ்சிருந்தால் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கண்காட்சியில் வச்சுருந்தாங்கங்க. எல்லா காய்கள்லேருந்து கிழங்குகள்லேருந்து எல்லாம் பாருங்கள், பார்ப்பீங்க. நல்லா இந்த பூசணிக்காய் அல்லது பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுதாங்க நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் லைவ் பிளான்ட்டாக வச்சுருந்தாங்க நம்மாழ்வாருக்கு படைப்பறதுக்காக. லெமன் கிராஸு, அப்புறம் துளசிகள் எல்லாம் வச்சு படைச்சிருந்தாங்க. கண்காட்சியில் அந்த ஒரு நுரைப்பீர்க்கன், நீட்ட நுரைப்பீர்க்கன், ஒரு அடி நுரைப்பீர்க்கன் வருஷம் ஃபுல்லாக காய்க்கும்னு சொல்லி நான் ஒரு காய் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்புறம் கொத்து பீர்க்கன் காட்டியிருந்தாங்களா, ஆல்ரெடி முன்னாடி காட்டியிருந்தேன், அதை எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஒரு சில காய்கள்லாம் கொண்டு போய் நானும் கண்காட்சிக்கு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டையில் என்னென்னலாம் வெரைட்டி இருக்குதுன்னு சொல்லி காட்சிப்படுத்தியிருந்தாங்க. விதைகளும் சேல் பண்ணாங்க. ஆனால் எனக்கு என்னமோ வேலூரோட கம்பேர் பண்ணும்போது லாஸ்ட் இயரோட இங்கே வந்து அதிக க்ரௌடு இருந்துச்சுங்க. நிறையா கார்கள் பார்க் பண்ணவே இடம் இல்லாமல் இருந்துச்சு. நிறையா பேர் வந்திருந்தாங்க. ஆனாலும் ஃபஸ்ட்டு டைமு இப்போ எப்படி இருக்கும், ஆர்கானிக்காக விதைகள்லாம் இப்படி இருக்குமா, தக்காளியெல்லாம் இருக்குமான்னு ஒரு ஆச்சரியமாக பார்த்தாங்க. அதே ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இவ்வளோ இதாக வந்து பார்க்குறாங்க, ஒரு ஆவலோடு ஃபேமிலியோடு கூட்டிகிட்டு வந்து. நம்ம சொன்ன மாதிரி பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லோரும் ஷேர் பண்ணாங்க, சந்தோஷமாக எல்லாம் விதை பகிர்வு பண்ணினாங்க. ஆனால் ஒரே இடத்துல விதை பகிர்வு பண்ணாங்க. ஒரு 20 பேர் நின்றுக்கிட்டு சுற்றி சுற்றி அவங்களே தான் எல்லா வகையான கத்திரிக்காயிலேருந்து வெண்டையிலேருந்து எல்லாம் வாங்கிக்கிட்டே இருந்தாங்க. அப்படி 20 பேருமே ஒவ்வொரு 10-15 வெரைட்டி கத்திரி வாங்கினாங்கன்னா அவங்க எப்படி தான் அவங்க போட்டு எடுப்பாங்கன்னு தெரியல. நம்ம இவ்வளோ கத்திரிக்காய் ரகம் வச்சு நம்மளால் போட்டு எடுக்க முடியல. கொடுக்குறீங்க, ஃபஸ்ட்டு ஒரு 10 பேர்த்துக்கு இருந்தாங்க, உங்களுக்கு ஒரு 4 விதை கொடுக்குறேன், அடுத்த 10 பேர் வாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கலாம். நம்மளுது வந்து இந்த மேரிகோல்டெல்லாம் நாங்கள் கட்டிங்ஸ்லாம் கொடுத்தோம். மேரிகோல்டு பூ விதைகள் கொடுத்துருந்தோம், நாட்டு ரக விதைகள். அதுக்கப்புறம் பருத்தி, ப்ரௌன் கலர் பருத்தி கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில கட்டிங்ஸ் ரெயின் லில்லி அது மாதிரிலாம் கொண்டு வந்தாங்க, கொடுத்துருந்தோம்.
பருத்தி நான் என்னுடைய அனுபவம் என்னான்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளையில் இந்த வேலூர் விதை திருவிழாவை விட இங்கே கொஞ்சம் நேரம் அதிகமாக இருந்ததுனால அவங்க வந்தவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ப்ரௌன் கலர் காட்டன் தாங்க பருத்தி வைங்க அப்படின்னு சொன்னால் வாங்க மாட்டேங்கிறாங்க. அதை போய் வாங்கி நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. பிரண்டை, உருட்டு பிரண்டை இந்தாங்க வெய்ங்க வெய்ங்கன்னு கூவி கூவி விற்கிற மாதிரி கூப்பிட்டா அது வாஸ்து பிரகாரம் வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடாதுங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இந்த அளவுக்கு நம்மளுடைய மக்களை வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறதே கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லா செடியும் வைக்கலாம். உங்களுக்கு அப்படி பயமாக இருந்ததுன்னா வீட்டுக்கு பின்னாடி வச்சு வளங்க. நம்மளுடைய உடல் அமைப்பே தாங்க நம்மளுடைய பிரண்டை. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரில. கண்டிப்பாக பிரண்டை செடி இருக்கணும், முக்கியமான செடி. துளசி இருக்கணும், லெமன் கிராஸ். அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி தக்காளி ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ, தக்காளி ஒரு உருளை இல்லாமல் காய்கறி நான் வைக்க மாட்டேன், குழம்பு வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக அனைத்து ஹெர்பல் பிளான்ட்டும் வைக்கணும். அதே மாதிரியா நீங்கள் பூச்செடிகளும் வைக்கணும், காய்களும் வைக்கணும். நம்ம Varsha's Thottam குரூப்பில் உள்ளவங்க எல்லோரும் பார்த்துருப்பாங்க, வீடியோ போடுங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரியே நம்ம சப்ஸ்கிரைபரோ இல்லை மற்றவங்க நம்ம சேனலை பார்க்குறவங்க விதை திருவிழாவுக்கு வாங்க வாங்கன்னாங்களே, என்ன தான் நடந்தது, எப்படி இருந்துச்சு அப்படின்னு போடவே இல்லைன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த டைமு மிஸ் பண்ணுவீங்க, அடுத்த டைமு கண்டிப்பாக வாங்க, எல்லாருமே மீட்டப் பண்ணலாம். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய விதைகளோ இல்லை கட்டிங்ஸோ கிழங்குகளோ எது வேணுமாலும் நீங்கள் ஷேர் பண்ணலாம் மற்றவங்களுக்கு, மற்றவங்க உங்களுக்கும் ஷேர் பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம கொடுக்கறதுனால வரக்கூடிய ஒரு அனுபவம், ஒரு ஆசை, ஒரு ஆனந்தம் எங்கேயுமே வராதுங்க. காசு எவ்வளோ தான் கொடுத்தாலும். அதனால் கண்டிப்பாக நம்ம ஷேர் பண்ணலாம். இது நாள் வரைக்கும் எனக்கு விதைகள் ஷேர் பண்ணினது எல்லாமே நம்ம குரூப்பில் உள்ளவங்க எல்லாருமே தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வெரைட்டி கொடுத்து உற்பத்தி பண்ணி நீங்களே எல்லாத்துக்கும் கொடுங்க அப்படிம்பாங்க. பருத்தி, அந்த ப்ரௌன் கலர் பருத்தியெல்லாம் ஒரு விதை கொடுத்தாங்க. 2 வருஷமாக வளர்த்து உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரியா எல்லாருமே யாருன்னு சொல்ல முடியாது, ஒவ்வொருத்தரும் பூ காய் எல்லாமே ஒவ்வொரு விதத்தில் எனக்கு கொடுத்துருக்காங்க, ஷேர் பண்ணியிருக்காங்க. போட்டு உற்பத்தி பண்ணி கொடுங்க அப்படின்னு. அது மாதிரி நம்ம Varsha's தோட்டத்துக்கு புதுசாக வந்தவங்களுக்கும் ரொம்ப வரவேற்கிறேன். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய விதைகளும் ரேரான வெரைட்டியாக இருந்தாலும் கலெக்ட் பண்ணி கொடுங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உற்பத்தி பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு, வீடியோ Varsha's Thottam channel லிங்க்கும் கொடுத்துருக்கோம். ஜாயின் பண்ணிக்காதீங்க, ஜாயின் பண்ணிக்கிங்க விருப்பம் இருந்தால். Okay, thank you.